Thaipusam, Palani, பாத யாத்திரை, காவடி இதெல்லாம் பிரிக்கவே முடியாது. ஆனால் முதல் முதலாக பழனியில் இருக்கிற முருகனுக்கு யார் காவடி காணிக்கை செலுத்தினாங்க தெரியுமா? முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்தது எல்லாருக்கும் தெரியும். அப்போது முருகலால் அழிக்கப்பட்ட வேறு சில அசுரர்கள் பானுகோபன், கஜமுகாசுரன், சிங்கமுரன் போன்றவங்களும் இருக்காங்க. இந்த அசுரர்களுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் தான் இடும்பன். இந்த இடும்பன் ஒரு அரக்கன். இடும்பனுடைய மனைவி பெயர் இடும்பி. இவங்க ரெண்டு பேருமே சிறந்த சிவபக்தர்கள். அகத்தியர் கேதார்நாத்தில் இருக்கிற பூர்ச்சவனம் அப்படிங்கிற இடத்தில் சிவமலை சக்தி மலையை முருகப்பெருமான் கிட்ட கேட்டு அந்த இடத்தில் வச்சு சிவசக்தியாக பூஜை செய்து வந்தார். ஆனால் கேதார்நாத்தில் இருந்து பொதிகை மலைக்கு அவர் செல்ல வேண்டியிருந்ததால் அந்த மலைகளை அங்கேயே விட்டு சென்று விட்டாராம். பொதிகை மலையில் இருந்த இடும்பன் அகத்தியரை பார்த்தவுடன் எனக்கும் முருகப்பெருமானை தரிசிக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இடும்பன் அசுரனாக இருந்தாலும் இடும்பனுடைய சிவபக்தி அகத்தியருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உடனே அகத்தியர் கேதார்நாத்தில் இருக்கிற சிவமலையையும் சக்தி மலையையும் நீங்கள் கொண்டு வா, இங்கே நீ கொண்டு வந்துட்டேன்னா முருகனை நீ தரிசிக்கலாம் அப்படின்னு சொன்னார். உடனே இடும்பன் மற்றும் அவனது மனைவி இடும்பி ரெண்டு பேருமே கேதார்நாத்துக்கு போய் மலைகளை தூக்குவதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தனர். அங்கே ரொம்ப பெரிய ஒரு கம்பு, இது பெயர் பிரம்மதண்டம், அப்புறம் 8 ராட்சச நாகங்கள் தோன்றுச்சான். அந்த நாகங்களையே கயிறாக்கி இரண்டு மலைகளையும் அந்த பிரம்மதண்டத்தின் இரண்டு பக்கமும் காவடி தூக்குவது போல கட்டி அதை சுமந்து கொண்டு இடும்பனும் இடும்பியும் பொதிகைமலை நோக்கி வந்தாங்க. அந்த இரண்டு மலைகளுடைய பாரம் தாங்க முடியாம பழனி மலையில் அந்த இரண்டு மலையுமே இடும்பன் இறக்கி வச்சானா. அதற்கு பிறகு அந்த மலைகளை தூக்க முயன்ற போது இடும்பனால் அதை தூக்கவே முடியவில்லை. அப்போது சிவமலை மீது ஒரு சின்ன பையன் ஓடி விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து இடும்பனுக்கு கோபம் வந்துடுச்சு. மலை மேலே நீ வந்து விளையாடக்கூடாது, இறங்கு அப்படின்னு கோபமாக அந்த சிறுவனிடம் கூறினான். அதற்கு அந்த சிறுவன், இது என்னோட மலை, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கான். இடும்பன் அதை ஏற்றுக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் ரொம்ப பெருசாக அந்த சிறுவன் கையில் இருந்த ஒரு தண்டத்தால் இடும்பனை லேசாக தட்டின உடனேயே அந்த அடியை தாங்க முடியாமல் இடும்பன் அந்த இடத்திலேயே விழுந்து இறந்து விட்டான். இதை பார்த்த உடனே தாங்க முடியாமல் அழுது புலம்பினாள் இடும்பி. சிறுவனுடைய காலில் விழுந்து எப்படியாவது என்னுடைய கணவனுக்கு உயிர் கொடு என்று கேட்டாள். அந்த சிறுவன் வேற யாரும் கிடையாது, முருகப்பெருமான் தான். அவர் உடனடியாக தன்னுடைய அசல் வடிவத்தில் காட்சி தந்து இடும்பனுக்கு உயிர் அளித்தார்.
இடும்பா, இந்த மலையின் இடையில் நீ நிற்க வேண்டும். பக்தர்கள் எனக்குரிய வழிபாட்டு பொருட்களை எல்லாம் நீ காவடியாக தூக்கி எடுத்து வந்தது போலவே எடுத்து வருவார்கள். அது மட்டும் கிடையாது, உன்னை வழிபட்ட பின்னரே அவர்கள் என்னை வழிபட வேண்டும். அதே போல உன்னை வணங்கினாலே என்னை வணங்கியது போன்ற பலனை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி இடும்பனுக்கு உயிரளித்து வரமும் கொடுத்தார். 2000வது வருஷத்தில் பழனிமலைக்கு எதிரே இருக்கும் இடும்பன் மலையில் இடும்பனுக்கு தனி கோவில் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. 13 அடி உயரத்தில் இடும்பன் காவடி தூக்கி வருவது போன்ற ஒரு சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. 540 படிகள் ஏறினால் இந்த மலையில் இடும்பனை தரிசிக்க முடியும். இறைவனை விட பக்தனே உயர்ந்தவன் அப்படின்னு தன் நிலையை கூட விட்டு கொடுத்த அருள் தெய்வம்தான் முருகப்பெருமான். அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு படை வீட்டுக்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்குது அப்படின்னாலும் முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனி முருகனை தரிசிப்பது பழனி கோவிலுக்கே உரிய தனிச்சிறப்புகளில் ஒன்று. அதுவும் தைப்பூச திருவிழாவின் போது பழனி முருகனை தரிசிக்க பாத யாத்திரை ஏன் போகிறாங்க தெரியுமா? பழனிக்கு பாத யாத்திரை போனால் என்ன கிடைக்கும்? எதுக்காக பழனி முருகன் கோவிலுக்கு மட்டும் தைப்பூச திருவிழாவின் போது பாத யாத்திரை செல்கிறார்கள்? பழனிக்கு முறைப்படி விரதம் இருந்து பாத யாத்திரை போகும் முருக பக்தர்கள் தை மாதம் துவங்குறதுக்கு முன்னாடியே, அதாவது தைப்பூசத்திற்கு 48 நாட்களுக்கு முன்னாடியே விரதத்தை துவங்கிடுவாங்க. ஒரு சிலர் முறைப்படி மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் இருந்து பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க. இந்த மாதிரி பாத யாத்திரை போகிறவங்க கால்களில் செருப்பு இல்லாமல் சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பது போலவே கடுமையான விரதம் இருந்து பழனி முருகனையும் தரிசிப்பாங்க. பழனி முருகனுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்திற்கு பாத யாத்திரை சென்று வேண்டிக் கொண்டால் எல்லா வேண்டுதல்களையும் முருகன் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. நோய்கள் தீர்வதற்கு, திருமணத்தடை விலக, குழந்தை பிறக்க, வியாபாரம் நல்லா வளர, குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீர அப்படின்னு பல காரணங்களுக்காக பக்தர்கள் பாத யாத்திரை போகிறாங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி பழனியில் இருக்கிற முருகனை தரிசிக்க நடந்து வந்தே தரிசனம் செய்தார்கள். இந்த தரிசன முறை ஒரு குறிப்பிட்ட நடைமுறையை ஏற்படுத்திவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமா குடும்பமாக நடந்து சென்று முருகனை நினைத்து பக்தி பரவசத்தோடு காவடி எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டே பாத யாத்திரை சென்றாங்க. இந்த பாடல்கள் தான் காவடி சிந்து அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி முருகனை பக்தியுடன் பாடிக்கொண்டே போகும்போது முருகனே நமக்கு துணையாக வருவார் அப்படிங்கிறது முருக பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தன்னை தரிசிக்க வருபவர்களுக்கு வழித்துணையாக வந்து தரிசனம் தந்து முருகன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு ஏற்றி வைப்பார் அப்படிங்கிறது பலருடைய நம்பிக்கை மட்டும் இல்லாமல் பலருடைய வாழ்க்கையில் உண்மையாக நடந்திருக்கு அப்படின்னு நிறைய முருக பக்தர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனால்தான் நாட்டுக்கோட்டை நகரத்தார் பலருக்கு முருகன் குலதெய்வமாக இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு நகரத்தார் மட்டுமே பழனி முருகனை பாத யாத்திரையாக தரிசனம் செய்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் tamilnadu இருக்க பல பகுதிகளில் இருந்தும் பழனிக்கு பாத யாத்திரை செல்வதற்கு முருக பக்தர்கள் துவங்கினர். tamilnadu மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கும் வெவ்வேறு மாநிலம் மற்றும் உலகத்தில் இருக்கும் பல மூலைகளில் இருந்தும் பழனிக்கு பாத யாத்திரை வந்தால் கூட இப்போ வரைக்கும் நகரத்தார் பாத யாத்திரை வருவது ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. நூற்றுக்கணக்கானவர்கள் கூட்டமாக ஒன்றிணைந்து பழனிக்கு பாத யாத்திரை செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நகரத்தார் வாழ்வில் மட்டுமல்லாமல் பாத யாத்திரையாக பக்தியோடு முருகனை தரிசிக்க வருபவர்களுக்கு பழனி முருகன் பல அதிசயங்களை நடத்தி கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சஷ்டி திதியில் விளக்கேற்றுவது, தேன் தினை மாவு செஞ்சு நைவேத்தியம் செய்வது, வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய பாடல்களை கேட்பது அல்லது பாடுவது, காவடி எடுப்பது, பால்குடம் சுமப்பது அப்படின்னு முருகனை வழிபடுவதற்கு பல வழிகள் இருக்குது. இதில் தைப்பூசத்துக்கு பெரும்பாலான முருக பக்தர்கள் முருகனுக்கு முறையாக விரதம் இருந்து காவடி எடுத்து வழிபடுவார்கள். tamilnadu மட்டுமல்லாமல் லண்டன், நியூயார்க், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல நாடுகள்லையும் முருகனுக்கு தைப்பூசத்திற்கு காவடி எடுத்து வழிபடுகிறார்கள். காவடி எடுக்கிறதுல கூட நிறைய வகைகள் இருக்குது. பால் காவடி, மயில் காவடி, தேர் காவடி அப்படின்ட்டு நிறைய காவடிகள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வேல் காவடி எடுத்தால் எதிரிங்க அஞ்சி ஓடிடுவாங்க. மயில் காவடி எடுத்தால் வீட்டில் மகிழ்ச்சி எப்பவுமே நிலைச்சிருக்கும். சேவல் காவடி எடுத்தால் எதிரிக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமாக மாறுவீங்க.